ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய பதிவில் பாதாம் பிசின் உடலுக்கு நன்மையா தீமையா, இதனுடைய பயன்கள், இதை சாப்பிடுவதால் உடல் எடை கூடுமா அல்லது குறையுமா, இதை எப்பொழுது சாப்பிட வேண்டும், இதனால் உடல் சூட்டை போக்குமா, இதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். வாங்க பார்க்கலாம். பாதாம் மரத்தில் இருந்து வடியும் பிசினிலிருந்து தான் இந்த பாதாம் பிசின் தயாரிக்கப்படுகின்றன. ஆயுர்வேதத்தில் பயன்படும் முக்கிய பொருட்களில் இதுவும் ஒன்றுதான். இதில் ஏராளமான மருத்துவ குணங்கள் காணப்படுகின்றது. பாதாம் மரத்திலிருந்து வடியும் கோந்து போன்ற பிசினை உலர்த்தினால் கெட்டியாக மாறிவிடும். அதுதான் பாதாம் பிசின். இதை பார்ப்பதற்கு பழுப்பு மற்றும் மஞ்சள் கலந்த நிறத்தில் இருக்கும். இந்த பிசின் ஒரு இயற்கையான குளிரூட்டியாக செயல்படுகின்றது. இது உடல் வெப்பத்தை குறைக்க மிகவும் பயன்படுகின்றது. சிலருக்கு எல்லா காலகட்டத்திலும் உடல் வெப்பமாகவே இருக்கும். உடல் சூட்டின் காரணமாக அவர்களுக்கு வயிற்று வலி, நீர்க்கடுப்பு, தலைவலி போன்றவை அதிகமாக இருக்கும். எனவே அதிகப்படியான உடல் சூட்டை தணித்து குளிர்ச்சியாக்க இந்த பாதாம் பிசின் மிகவும் உதவுகின்றது. வயிற்றில் ஏற்பட்டிருக்கும் அசிடிட்டி போன்ற பிரச்சனைகளை போக்கவும் இது உதவுகின்றது. மேலும் எல்லா உடல் நிலைக்கும் ஏற்ற ஒன்றுதான் இந்த பாதாம் பிசின். இந்த பாதாம் பிசினில் புரோட்டீன் சத்து அதிகமாக இருப்பதால் ஆண்களின் ஆண்மையை அதிகரிக்கவும் ஒல்லியாக இருப்பவர்களின் உடல் எடை அதிகரிக்கவும் முக்கிய பண்பாக பயன்படுகின்றது. தசைகளை வலிமையாக்கவும் பயன்படுகின்றது. இது குளிர்பானங்களில் சுவைக்காக பயன்படுத்துவார்கள். இதை கொண்டு ஜெல்லி தயாரிப்பது, மில்க் ஷேக், ஆரோக்கியமான பானங்கள், லட்டுகள், சர்பத் மற்றும் ஜிகர்தண்டா போன்ற பானங்களிலும் சேர்க்கப்படுகின்றது. அதேபோல் பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் பிரச்சனைகள் மற்றும் இனப்பெருக்க ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகின்றது. இந்த பிசின் கிரேக்கர்கள் மற்றும் ரோமானியர்கள் காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. பிரசவத்திற்கு பிறகு பாதாம் பிசின் சேர்க்கப்பட்ட லட்டை பெண்களுக்கு கொடுப்பார்கள். இதனால் உடலில் ஊட்டச்சத்துக்களை பிரசவத்திற்கு பிறகு திரும்ப பெற உதவுகின்றது. அதேபோல் மாதவிடாய் சுழற்சி பழைய நிலைக்கு வத வரவும் உதவுகின்றது. உடல் எடை அதிகரிக்க நினைப்பவர்கள் காலை பத்து மணி அளவில் தேங்காய் பாலுடன் பாதாம் பிசின் சேர்த்து குடித்தால் கண்டிப்பாக உடல் எடை அதிகரிக்கும். உடல் எடை குறைக்க நினைப்பவர்கள் நார்மல் தண்ணீரில் அல்லது மிதமான வெந்நீரில் கலந்து குடித்தால் உடல் சூடு தணிந்து உடல் குளிர்ச்சியாக இருக்கும். இதை கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடலாமா அப்படின்னா, இது அதிக குளிர்ச்சியான பொருள் என்பதால் நீங்கள் ஒரு முறை மருத்துவரிடம் ஆலோசித்துவிட்டு சாப்பிடலாம். இதை இரவில் ஊற வைத்துவிட்டு அடுத்த நாள் காலை எடுத்து பயன்படுத்தினால் ஜெல்லி போல் இருக்கும். நன்றி.